புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவங்க பக்தாதுல இருக்கக்கூடிய திஜ்லா அப்படின்ற ஒரு நதிக்கரையில ஜௌசி அப்படின்ற ஒரு துறைமுகத்துல பிறந்தனால இவர்களுக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லப்படுது. இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க இவங்க தாய் வழி பாட்டனார் இருக்காங்களே அவங்க மூலியமா இவங்களுக்கு ஜௌசி அப்படின்ற பேர் வந்துச்சுன்னு இன்னும் நிறைய இடத்துல சொல்லப்படுது. இவங்க சிறு வயதிலே இல்முடைய தேட்டம் ஆர்வம் கொண்டவங்களா இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா அவங்க ஆறு வயசுலயே சுபஹானல்லாஹ் ஆறு வயசுலயே ஸ்கூல் போய் குர்ஆனை ஓதி முடிச்சிடுறாங்க. குர்ஆனை ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் ஹதீஸை கத்துக்கணும், ஹதீஸ்ல ஒரு பெரிய கலை வல்லுனரா வரணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப இப்னு நாசிர் அப்படின்றவங்க கிட்டவே அவங்க ஹதீஸ்களை கத்துக்கிறாங்க. இவங்க சின்ன வயசுல ஒரு ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்களாம். எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா அவங்க வயசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்கெல்லாம் விளையாடி ஓடி ஆடி பேசிக்கிட்டு இருக்கும் போது இவங்க ஒரு ஓரமா உட்காந்து புத்தகங்களை படிச்சுட்டு இருப்பாங்க. சுபஹானல்லாஹ் அவங்க பள்ளி பருவத்தில் இருக்கும் போதே இருபதாயிரம் புத்தகங்களை படிச்சு முடிச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இவங்களோட இல்முடைய தேட்டம் ஹதீஸ்களை கத்துக்கிட்டாங்க, வரலாற படிச்சாங்க, ஃபிக்குல பெரிய வல்லுனரா இருந்தாங்க. இவங்களோட இல்முடைய தேட்டம் அவங்க எந்த அளவுக்கு தேடினாங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களோட இல்மை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தான். இவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து அதிகமா பயான் பேசினாங்க அப்படின்னா அவங்க அந்த பயானை கேட்கறதுக்காக ஒரு லட்சம் மக்கள் அவங்கள சுற்றி வந்து உட்கார்ந்துருவாங்களாம். அதுல பத்தாயிரம் பேர் வந்து அவங்க பேசுறதை கேட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க பேசுற அந்த உணர்ச்சியில அந்த உணர்ச்சி தாங்காம தன்னுடைய சட்டைகளை கிழிச்சிருவாங்களாம். அதுல இருபதாயிரம் கிறிஸ்துவர்களும் யூதர்களும் முஸ்லீமா மாறி இருக்காங்க. சுபஹானல்லாஹ். இவங்க தன்னுடைய சிறு வயதுல இருக்கும் போதே ஒரு டெய்லியும் ஒரு பயான் பேசக்கூடிய ஒரு மஜ்லிஸுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா பயான் பேச வர்றவங்க லேட் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு லேட் ஆயிடுச்சு, அவங்க வர லேட் ஆகுது, அங்க டைம் வேஸ்ட் ஆகுது. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சிறு வயதுல இருக்கும் போதே மேடை ஏறி போய் முதல் நாள் அந்த மணி அந்த அவர்கள் என்ன பயான் பேசினாரோ அதை அச்சு பிறலாமல் வலி வரி மாறாமல் அவங்க உட்கார்ந்து பேசுறாங்க. சுபஹானல்லாஹ். அவங்க பயான் பேசி முடிக்கும் போது அந்த அறிஞர் வந்துடுறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பாராட்டை வந்து கொடுக்குறாங்க. சிறு வயதுல இருக்கும் போதே அதிக அதிகமான ஹதீஸ்கள் ஃபிக்குல நிறைய கலை தேர்ந்தவங்களா இருந்தாங்க. இவங்களை விட அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க முப்பத்தி எட்டு வயது வந்து மூத்தவங்க. ஆனா இவங்க நினைக்கிறாங்க நம்மளை தாண்டி குரான்ல யாருமே வந்து தேர்ச்சி பெற்றவங்க இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய மாணவர்கள்லாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிட்ட சொல்றாங்க, அப்துல் காதர் ஜீலானி ஒரு குரான் ஆயத்துக்கு நாற்பது விளக்கங்களை கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இவங்களால ஏத்துக்கவே முடியல. கண்டிப்பா அந்த மாதிரி யாராலையும் கொடுக்கவே முடியாது. பத்து பத்து விளக்கங்கள் வேணா தர, நாற்பது கண்டிப்பா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மஜ்லிஸ்ல போய் உட்கார்றாங்க. அப்ப அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்களும் ஒவ்வொரு விளக்கங்களா கொடுத்துக்கிட்டே வர வர இவங்க சொல்றாங்க தன்னுடைய மாணவர்கள்ட்ட, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுதான் தெரிஞ்சதுதான். பத்து விளக்கங்கள் சொல்ற வரைக்கும் சொன்னவங்க பதினொன்னு பன்னெண்டு சொல்ல ஆரம்பிச்சோடனே வாயடைத்து போய் பேச முடியாம உட்கார்ந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த நிமிஷம் அவங்க போய் இப்னு ஜோ இப்னு ஜௌஸி ரஹ்மத்துல்லாஹி அவங்க போய் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி கிட்ட மன்னிப்பு வந்து கேட்கறாங்க, என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்து தெரியாம இந்த மாதிரி சொல்லிட்டேன், உங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டேன், உண்மையா அல்லாஹ் உங்களுக்கு அதிகமான இல்ம கொடுத்துருக்கான்னு அவங்க கிட்ட மன்னிப்பை வந்து கேட்கறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தூங்குற நேரத்தை அதிகமா குறைச்சு கொள்வாங்க, அதிகமா அதிகமான அல்லாஹுக்காக நோன்பு வைப்பாங்க, எப்பவுமே வணக்க வழிபாட்டுல இருப்பாங்க, தன்னோட உணவை அப்படிங்கிறத குறைச்சுக்குவாங்க. அல்லாஹ் எதுக்காக நமக்கு உணவை கொடுத்தான்? நம்ம சாப்பிட்டு உடம்பு சக்தியோட அல்லாஹ்வை வணங்கணும், அவனை வந்து நம்ம வந்து வணங்குறதுக்காக தான் அல்லாஹ் வந்து உணவை கொடுத்தான். ஆனா இவங்க அல்லாஹ் வணங்குறதுக்காக உணவை குறைச்சனால அவங்க உடம்புல நோய் ஏற்பட்டுருது. அதனால அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து நோன்பு அதிகம் வைக்காம சரியா உணவை உட்கொண்டு அதுக்கப்புறம் அவங்க உடல்நிலையை வந்து பார்த்து கொள்றாங்க. அவங்களுடைய இல்முடைய தேட்டம் எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு இல்மை கொடுத்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்மளுடைய இல்முடைய தேட்டத்தை அதிகப்படுத்தி அதிக அதிகமான பயன் தரக்கூடிய இல்மை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.